அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்பு விரும்புகிறேன். ஆராவமுதனும் ஆதித்யாவும் ஆராதனாவும் ஆத்திச்சூடி கதைகளும் என்று ஒரு நூல் நான் எழுதியுள்ளேன். இதில் ஆராவமுதன் தாத்தா, ஆதித்யாவும் ஆராதனாவும் அவருடைய பேரன் பேத்திகள். அவர் தன்னுடைய பேரன் பேத்திகளுக்கு சொன்ன ஆத்திச்சூடி கதைகளை நான் இங்கே உங்களுக்கும் சொல்ல விளைகிறேன். ஆதித்யா ஆங்கில மீடியம் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவன். அவனது தாத்தா ஆராவமுதன் வங்கி பணியிலிருந்து பணி ஓய்வு பெற்றவர். இருவரும் நண்பர்களைப் போல பேசிக்கொள்வார்கள். அவர் அவனுக்கு வீட்டுப் பாடங்கள் செய்வதில் உதவி புரிவார். சந்தேகங்களை தீர்த்து வைப்பார். லீவு நாட்களில் அவனோடு கிரிக்கெட் விளையாடுவார். இருவரும் சேர்ந்து வினாடி வினா, புதிர்கள், விடுகதைகள் சொல்லி அவ்வப்போது விளையாடுவதுண்டு. ஆதித்யா, மணி 9 ஆச்சே, ஏன் இன்னும் தூங்காமல் என்ன செய்கிற என்று வினவினார் தாத்தா. தாத்தா ஆராவமுதன், தாத்தா, இன்னைக்கு எங்கள் கிளாஸ் மிஸ்ஸு ஆத்திச்சூடி படிக்கணும், அதன்படி நடக்கணும்னாங்க. ஆத்திச்சூடினா என்ன தாத்தா, யார் எழுதினாங்க என்று கேட்டான். ஆத்திச்சூடியை எழுதினது ஔவையார். அவர் சங்ககால பெண்பால் புலவர். அவர் இயற்றிய ஆத்திச்சூடியில் வாழ்க்கைக்கு தேவையான நீதி நெறிகள் அடங்கி இருக்கிறது. தாத்தா தாத்தா, எனக்கு அதை பற்றி எல்லாம் சொல்லுங்க தாத்தா என்றான் ஆதித்யா. ஆத்திச்சூடியில் நாம் பின்பற்ற வேண்டிய 109 விதமான நீதி நெறிகள் இருக்குது. அதில் உயிரெழுத்துக்களில் ஆனாவில் ஆரம்பித்து 13 விதமான நன்னெறிகளும், மெய்யெழுத்துக்களில் உயிர்மெய் வருக்கம், ககர வருக்கம், சகர வருக்கம், தகர வருக்கம், நகர வருக்கம், பகர வருக்கம், மகர வருக்கம், பகர வருக்கம் என்ன 7 வருக்கங்களில் நீதி நெறிகள் போதிக்கப்பட்டிருக்கு. அதில் முதல்ல அறம் செய்ய விரும்புன்னு சொல்லியிருக்கார் ஔவையார். அப்படின்னா தான தர்மம் செய்ய ஆசைப்படுன்னு அர்த்தம். ஏன் தாத்தா தான தர்மம் செய்யின்னு சொல்லாமல் செய்ய ஆசைப்படுன்னு சொன்னாங்க என்று கேட்டான் ஆதித்யா. அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன் ஆதித்யா. ஒரு முறை தர்மர் ஒரு விருந்து அளித்தார். தர்மத்தில் தன்னை விட சிறந்தவர்கள் யாருமில்லை என்று அவருக்கு ஒரு கர்வமான எண்ணம் ஏற்பட்டது. அப்போது ஒரு கீரி பிள்ளை அவர் முன் வந்தது. நீ எவ்வளவுதான் தான தர்மம் செய்தாலும் பயனில்லை என்று கூறி ஒரு கதை சொன்னது. கானகத்தை ஒட்டிய ஒரு ஊரில் ஒரு ரிஷி இருந்தார். அவர் வீட்டில் அவருடைய மனைவி, மகன், மருமகள் நால்வர்தான். அவர் ஒவ்வொரு நாளும் அறுவடை நடந்து முடிந்த வயலுக்கு போய் அங்கே சிதறி கிடக்கும் நெல்மணிகளை எடுத்து வருவார். அந்த மணிகளை சேர்த்து உரலில் குத்தி தவிடெடுத்து புடைத்து அரிசியாக்கி அதை வறுத்து சத்து மாவு செய்து அவர்கள் நால்வரும் 15 நாட்களுக்கு ஒரு முறைதான் துவாதசி என்று உண்பார்கள். அவர்கள் வீட்டுக்கு ஒரு நாள் ஒரு அதிதி வந்தார். அதாவது விருந்தாளி வந்தார். வந்த விருந்தாளிக்கு முதலில் முனிவர் தன் பங்கான சத்து மாவை கொடுத்தார். இந்த ரிஷி கொடுத்தார். அது போதாது போல விருந்தாளி அமர்ந்திருந்ததும் அந்த அடுத்தது ரிஷி பத்னியும் அவரது மகனும் மருமகளும் கூட தங்கள் பங்கை கொடுத்தனர்கள். அவர் சாப்பிட்டு கை கழுவிய தண்ணீரில் நான் விழுந்து புரண்டேன். அந்த தண்ணீரில் புரண்டதும் என் உடல் பொன்னிறமாக மாறிவிட்டது.
ஆனால் அங்கங்கே சரியாக பொன்னிறமாகவில்லை. உலகுக்கே விருந்தளிக்கும் உன் விருந்துக்கு வந்து இங்கே உண்டவர்கள் கழுவிய நீரில் புரண்டால் முழுதும் தங்கமயமாகிவிடலாம் என்று வந்தேன். ஆனால் எதுவும் மாற்றமில்லை. எனவே அறம் செய்தால் மட்டும் போதாது, கொடுக்கிறேன் என்ற எண்ணம் இல்லாமல் விருப்பத்தோடு கொடுப்பதே சிறந்த அறம் என்று சொல்லியது அணில் பிள்ளை. அணில் பிள்ளை. இதை கேட்ட தருமர் நாணி தலை குனிந்தார். இந்த கதையை சொல்லிய தாத்தா ஆராவமுதன் பேரனிடம் சொன்னார், தான தர்மம் செய்தால் முழு விருப்பத்தோடு செய்யணும். எனவேதான் மூதுரை கிழவி அறம் செய்ய விரும்பு என்று கூறி சென்றிருக்கிறார் என்றார். தாத்தா தாத்தா, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அவ்வை பாட்டி என்று கேட்டான் ஆதித்யா. அது நாளைக்கு சொல்றேன், இப்போ நாம உறங்குவோம் என்றார் தாத்தா. தாத்தாவின் கழுத்தை கட்டி கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டு thanks தாத்தா என்றான் ஆதித்யா. அவன் மனதில் அடுத்த நாளுக்கான ஆத்திச்சூடி என்னவாக இருக்கும் என்ற யோசனை ஓடிக்கொண்டிருந்தது. அவர்கள் பக்கத்தில் இந்த கதையை கேட்காமல் தூங்கிக் கொண்டிருந்தாள் 2ஆம் வகுப்பு படிக்கும் அவனது தங்கை ஆராதனா. அவள் நாளைக்கு தாத்தாவிடம் எனக்கு ஏன் கதை சொல்லலை என்று சண்டை போடுவாள் என்று நினைத்ததுமே ஆதித்யாவின் முகத்தில் தான் மட்டும் கதை கேட்ட பெருமிதம் ஒட்டி கொண்டிருந்தது. அறம் செய்ய விரும்பு, தானம் செய்ய ஆசைப்படு. நன்றி.